அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்களுக்கு அது நல்லா தெரிய வேணும். நீங்களும் துப்பாக்கி ஏந்தி போலீசாரை சுட்டு எங்களுடைய மக்கள் எதிர்பார்க்கிற மாற்றம் இந்த 2.5 வருஷம் தெற்கில் எதிர்பார்த்த மாற்றம் இல்லை, 75 வருடமாக எதிர்பார்க்கிற ஒரு மாற்றம். நான் இதை பல தடவைகளில் சொல்லியிருக்கிறேன், ஜனாதிபதிக்கும் தெளிவாக நேரடியாக சொல்லியிருக்கிறேன். அவர் கடந்த தடவை யாழ்ப்பாணத்துக்கு வந்து போன பிறகுன்னு சொன்னான். முந்த நாள் நான் ஜனாதிபதியிட்ட பகிரங்க கோரிக்கை விடுத்தினான், நாளைக்கு யாழ்ப்பாணம் வாரீங்கள், இதுக்கு நீங்கள் பதில் சொல்ல வேணும் என்று. அவர் பதில் சொல்ல இல்லை. என்ன பதில் சொல்ல வேணும்? அதுக்கு முதல் தடவையாக ஜனாதிபதி தேர்தலுக்கு முதல் அவர் கடைசியாக இங்கே வந்தபோது சொன்னார், தெற்கில மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்புகிறார்கள், அந்த மாற்றம் நிகழும், ஆனால் அந்த மாற்றத்தோடு நீங்கள் பங்காளிகளாக வரவில்லையே, வடக்கு மக்கள் பங்காளிகளாக வரவில்லையே என்று தெற்கு மக்கள் சொல்ல போகிறார்கள் என்று சொன்னார். அதுக்கு அடுத்த நாளே நான் பதில் சொன்னான், சரி, தெற்கில் இருக்கிற மக்கள் எதிர்பார்க்கிறது இந்த 2.5 வருஷம் தான் அந்த மாற்றம். எங்களுடைய மக்கள் ஒரு நியாயமான ஆட்சி முறை மாற்றத்தை 75 வருஷமாக காத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மாற்றத்தை செய்வதில் தெற்கு மக்கள் இன்னும் எங்களோட பங்காளிகளாக வரவில்லையே என்ற ஏக்கம் எங்களுடைய மக்களுக்கு இருக்கிறது. அப்படியே முந்த நாள் நான் அவர்கிட்ட கேட்டேன், இங்கே யாழ்ப்பாணத்துக்கு வருகிற போது இதை தெளிவுபடுத்த சொல்லி, இதை தெளிவுபடுத்த சொல்லி அந்த மாற்றத்தை ஏற்படுத்துவாரா, எப்போ அதை செய்வார் என்பதை தெளிவுபடுத்த வேண்டும் என்று கேட்டிருந்தேன். மூச்சே விட இல்லை, அதை பற்றி ஒரு வார்த்தையே கிடையாது. நேற்று தமிழ் தேசிய பிரச்சனை என்ற ஒன்று இந்த நாட்டில் இருக்கிறதாக ஒரு வார்த்தை கூட பேச இல்லை. தேர்தல் அறிக்கையில இருக்கு, விஞ்ஞாபனத்தில் இருக்கு. 2015ல இருந்து 19 வரையான நாங்கள் செய்த வரைவு, அதை தான் பூர்ணப்படுத்துவேன் என்று 240ஆம் பக்கத்தில் அவற்றை விஞ்ஞாபனத்தில் எழுதியிருக்கு, எழுத்துல இருக்கு. ஆனால் ஜனாதிபதியான பிறகு அதை பற்றி மூச்சே இல்லை. நாங்கள் தெளிவாக கேட்ட பிறகு அந்த மாற்றம், ஊழலுக்கு எதிராக இந்த நாட்டில் 30 வருட காலம் ரத்தம் ஓடையில, ஊழல் பிழைதான், ஊழல் தவிர்க்கப்படத்தான் வேணும், ஒழிக்கப்படத்தான் வேணும், எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இந்த நாட்டில் ஒரு உள்நாட்டு யுத்தம் 3 தசாப்தமாக நடந்தது ஊழலுக்கு எதிரான போராட்டம் இல்லை, அது தமிழ் தேசிய பிரச்சனை சம்பந்தமான ஒரு போராட்டம். துப்பாக்கி எடுத்து போராடின உங்களுக்கு அது தெரிய வேணும். அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்களுக்கு அது நல்லா தெரிய வேணும். நீங்களும் துப்பாக்கி ஏந்தி போலீசாரை சுட்டு போராடின ஒருவர், தெளிவாக மக்கள் மத்தியில் நீங்க சொல்லியிருப்பீங்க. அந்த ஆயுத போராட்டத்தால வெல்ல முடியாத இப்ப ஒரு ஜனநாயக வழியில வாக்கு மூலமாக வென்றிருக்கிறார்கள். எங்களுடைய வாழ்த்துக்கள், நல்ல விஷயம். ஆனால் எங்களுடைய மக்களுடைய மனதிலே இருக்கிற அந்த அடிப்படையான நியாயமான ஆதங்கம், அந்த மாற்றம் அது ஏற்படுவதை பற்றி கேட்ட பிறகு யாழ்ப்பாணத்துக்கு வாரீங்க, இதை சொல்லி போட்டு போங்கன்னு கேட்ட பிறகும் கூட மூச்சே விடாமல் அதை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசாமல் நிலத்தை விடுவிப்பன், அரசியல் கைதிகளை விடுவிப்பன், அதெல்லாம் நாங்கள் விடுவிச்சது தானே. நிலங்களை விடுவிச்சது யார்? அனுரகுமார நாயக்கா அந்த பெண் 600 மீட்டர் விடுவிச்சதை பற்றியா நாங்கள் கேட்கிறோம். நாங்கள் 8000 ஏக்கர் அந்த இடத்திலேயே வழக்கு வச்சு 20 வருஷம் சட்ட போராட்டத்தால் பண்ண நாங்கள் இன்னும் மீதி 1000 சொச்ச ஏக்கரை நாங்கள் விடுவிப்போம். அந்த 613 மீட்டரை விடுவிச்சது பற்றி அவரே சொல்றார், அது பெரிய விஷயம் இல்லை, விடுவிக்க தான் வேணும், நல்லது. ஆனால் மற்ற நிலங்களும் விடுவிக்கப்படும் சொன்னால் அது விடுவிக்கப்பட தானே வேணும், புறம் என்ன அது ஏதோ பெரிய விஷயம் மாதிரி சொல்லி போட்டு போறது. அவரும் உலகாலம் பாராளுமன்றத்தில் இருந்தவர் தானே, அவருக்கு தெரியும் இந்த நில விடுவிப்புக்காக நாங்கள் எவ்வளவு போராடினோம், எத்தனை சட்ட போராட்டங்கள் நடத்தினோம் அது தெரியும். சட்ட போராட்டம் நடத்தினோம் இந்த அட்வர்டைஸ்மெண்ட் போடுறவங்களை பற்றி நான் சொல்லல, அதை பற்றி மிகுதி நிலங்களை நாங்கள் விடுவிப்போம். இராணுவம் ஆட்கொண்டிருக்கிற இடத்தை விடுவிப்பதா சொல்றார், சரி செய்யத்தான் வேணும். ஆனால் இந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் அடிப்படையான இந்த அரசியல் முறை மாற்றத்தை பற்றி எதுவுமே கதைக்காமல் போயிருக்கார். ஆனபடினால தமிழ் வாக்காளர்களுக்கு நான் விடுக்கிற மிக முக்கியமான கோரிக்கை இன்றைக்கு, மாற்றம் என்கின்ற இந்த அலையிலே அள்ளுப்பட்டு தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களிக்க வேண்டாம். அந்த மாற்றம் தடுமாற்றத்தில் வந்துட்டுது என்று சொல்லி ஒரு ஆசிரியர் தலையங்கத்தை பார்த்தேன் இப்ப சில நாட்களுக்கு முதல். தடுமாறுறார், ஒரு தடுமாற்றத்திலான பேருக்கு மாற்றத்தில் இல்லை. ஆனபடினால அடிப்படையான தமிழ் தேசிய பிரச்சினைக்கு அப்படி ஒன்று இருக்கிறதென்றே சொல்ல மனதில்லாமல் நேற்று இங்கு வந்துட்டு போனவருக்கு தயவு செய்து தமிழ் மக்கள் வாக்களிக்க வேண்டாம். அவர்களுக்கு ஒரு ஆசனமாவது யாழ்ப்பாணத்தில் கிடைத்தால் அது எங்களுக்கு பாரிய ஒரு நட்டத்தை ஏற்படுத்தும், பாரிய பாதிப்பை உங்களுக்கு தான் ஏற்படுத்தும். என்றால் தேசிய பிரச்சனை ஒன்றே இல்லை என்கிற மாதிரியான வாக்காக அது அமையும். அதுக்கு நாங்கள் இடமிடக்கூடாது. அவர்கள் ஒரு ஆசனத்தை இங்கே பெற்றால் அது இங்கே யாழ்ப்பாணத்தில் தமிழ் தேசியத்தினுடைய உறைவிடம் இதுதான், தமிழ் தேசியத்தினுடைய ஊற்று, தமிழ் தேசியத்தினுடைய அடையாளம், தமிழ் கலாச்சாரத்தினுடைய உறைவிடம் யாழ்ப்பாணம் என்று சொல்றோம். யாழ்ப்பாணத்தில் வந்து தமிழ் தேசிய பிரச்சனையே இல்லை என்று மாதிரி நடந்து கொள்ளுகிற ஒரு கட்சிக்கு ஆட்சியில் இருக்கிற ஒரே காரணத்துக்காக ஒரு ஆசனத்தை ஏனும் கொடுத்தால் எங்களுடைய இந்த நீண்ட கால போராட்டம், இதுக்கு எத்தனையோ உயிர்களை கொடுத்திருக்கிறோம் நாங்கள்.
அது மழுங்கடிக்கிற பண்ண மாதிரியான ஒரு செய்தியை சொல்லும். ஆனபடியால் தான் நாங்கள் கேட்கிறோம், வடக்கு கிழக்கு இணைந்த தாயகம் என்று நாங்கள் சொல்லுகிறோம். வடக்கு கிழக்கு இணைந்த அந்த நிலப்பரப்பை பாதுகாக்கிறது ஒரே ஒரு கட்சி தான், இலங்கை தமிழரசு கட்சி மட்டும்தான்.